அனைவருக்கும் வணக்கம். நம்மளுடைய modern survey in Tamil YouTube சேனலில் வேலைவாய்ப்புகள் சம்பந்தமான பதிவுகள் மட்டுமல்லாமல் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு சம்பந்தமாக நீதிமன்றங்கள் மூலமாக வெளிவரக்கூடிய தீர்ப்புகளையும் தமிழக அரசாங்கம் மூலமாக வெளியாகக்கூடிய அரசு அறிவிப்புகளையும் நம்ம வீடியோவாக அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். அது வந்து எல்லாருக்கும் போய் சேரணும் அப்படிங்கிற நோக்கத்தில் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ வேலைவாய்ப்பு சம்பந்தமாக ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அது அந்த என்ன துறை அப்படின்னா பள்ளி கல்வித்துறை. பள்ளி கல்வித்துறையில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த வெளியான அறிவிப்பில் கருணை அடிப்படையில் வந்து போஸ்டிங்கை வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பள்ளி கல்வித்துறையில் வேலை பணிபுரிந்த ஆசிரியர்கள், ஊழியர்கள் அவங்களுடைய விவரங்கள் சேகரிக்கப்படுகிறது. ஓகேங்களா? அப்போ இது என்ன அப்படின்னா, உங்களுக்கு உங்கள் அனைவருக்குமே தெரியணும், கருணை அடிப்படையில் வேலை அப்படின்னா வேலை வாய்ப்பின் போது மரணமடைந்த இறந்து போனவங்களுக்கு போனவங்களுடைய வாரிசுகளுக்கு வழங்கக்கூடியது தான் இந்த கருணை அடிப்படையிலான பணி வாய்ப்பு. ஸோ கருணை அடிப்படையிலான பணி வாய்ப்பு வழங்கினா தான் அவங்களுடைய அந்த அதுக்குன்னு சில இது இடஒதுக்கீடு இருக்குது, அதை வந்து அவங்க கொடுக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதில் பள்ளி கல்வி இயக்க இயக்குநரகம் மூலமாக எல்லா டிஸ்ட்ரிக்ட் எஜுகேஷனல் ஆஃபீஸ் டிஇஓக்கும் அனுப்பப்பட்ட அறிவிக்கையில் அவங்களுடைய மாவட்டத்தில் கீழே எல்லா பள்ளிகள்லையும் அனைத்து வகை பள்ளிகளிலும் அலுவலகங்கள் மற்றும் பள்ளிகளின் பள்ளிகளில் ஒன்று ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் முப்பத்தி ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை காலமான அல்லது மருத்துவ இயலாமையிலால் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள், ஆசிரியர்களுடைய விவரங்களை எந்த விதமான விடுபாடுமின்றி அனுப்பி வைக்கணும் அப்படிங்கிறாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுக்கெல்லாம் போஸ்டிங் போடணும்ல, அதுக்காக தான். அப்போ நம்மளுடைய ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட் வைஸாக அரசு அரசு பள்ளிகள் அல்லது அரசு உதவி பெறும் பள்ளிகள்னு சொல்லி கவர்மெண்ட் கண்ட்ரோலில் வரக்கூடிய எல்லா பள்ளிகள்லையுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து இந்த வருஷம் ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் பணிபுரியும் போது இறந்து போனவங்க அல்லது இந்த மாதிரி மெடிக்கல் போர்டு மூலமாக போய் ஓய்வு பெற்ற இந்த அரசு ஊழியர்கள், அந்த ஒர்க் பண்ணக்கூடிய அசிஸ்டன்ட், டைபிஸ்ட், இந்த மாதிரி ஸ்கூல் டிபார்ட்மெண்ட்டில் டீச்சர்ஸு, இவங்களுடைய விவரங்களை கலெக்ட் பண்ணி அனுப்ப சொல்கிறாங்க. எந்த விதமான யாரையும் விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி ஒவ்வொரு மாதமும் பத்தாம் தேதிக்கு தேதிக்குள்ள அதற்கு முந்தைய மாதத்தில் காலமான அல்லது மருத்துவ இயலாமையால் ஓய்வு பெற்ற அரசு ஊழியர்கள் விவரங்களை வந்து பள்ளிக்கல்வி இயக்கத்துக்கு அனுப்பணும்னு சொல்கிறாங்க.
அதாவது இதுவரைக்கும் இருபத்தி நாலுலேருந்து இந்த ஒரு வருஷம் இந்த ஒம்பது செப்டம்பர்லேருந்து இந்த ஜனவரி வரைக்கும் அனுப்பிடுங்க. இதுக்கு மேலே என்ன பண்ணணும்னா, ஒவ்வொரு மாதமும் ஏதாவது இந்த மாதிரி நடந்தாங்க அப்படின்னா, ஏதாவது ஒரு விபத்தோ இல்லை மரணமோ அடைந்தாங்கன்னா, அடுத்த மாதம் பத்தாம் தேதிக்குள்ளே அதை வந்து நீங்கள் ப்ராப்பராக வந்து அனுப்பிடணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து அதை J section C S C at Gmail dot com அப்படிங்கிற மெயிலுக்கு வந்து அனுப்பிடணும் அப்படிங்கிறத தான் இந்த இதில் தெரிவிக்கிறாங்க. ஸோ வந்து கருணை அடிப்படையில் பணி வாய்ப்பு வந்து ஒரு நல்ல ஒரு அதை ஒரு திடீர்னு ஒருத்தர் இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய ஃபேமிலியோட கஷ்டப்படும். ஸோ அப்படிங்கும்போது அவங்க வீட்டில் ஒரு ஆளுக்கு போஸ்டிங் தர்றதுங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு இது அவங்க ஃபேமிலிக்கு ஆறுதலாக இருக்கும். அதை ப்ராப்பராக இந்த மாதிரி கலெக்ட் பண்ணி அதை அப்பப்போ கொடுத்துட்டாங்க, ரொம்ப தாமதிக்காமல் ரொம்ப இழுக்காமல் ஒன்றே ஒன்றே போஸ்டிங் போட்டால் அது மேலும் நல்லாயிருக்கும். அது இந்த மாதிரி ஒவ்வொரு மாதமும் ரிப்போர்ட்டு அடுத்து அதை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஒரு நம்ம அதை நம்ம அதை நம்ம welcome பண்ணி ஆகணும். நல்ல ஒரு இதுதான் அது. கருணை அடிப்படையில் பணி வாய்ப்புக்காக கல்வித்துறை வெளியிட்ட அறிவிப்பு தான் நம்ம இப்போ பார்த்துருக்கோம். இதை நீங்கள் உங்களுடைய எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.